Yazhpanam Allaipiddy பகுதியில் போலீசாரின் அதிரடி துப்பாக்கிச் சூடு, இளைஞர் பரிதாபமாக பலி. 9 வருடங்களுக்கு முன்னர் யாழில் இடம்பெற்ற கொடூர கொலை சம்பவத்தின் பின்னணியில் இருந்த இருவர் அதிரடியாக கைது. இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அல்லைப்பிட்டி பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றார். இது வடக்கில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பதற்றமான ஒரு சூழலையும் உருவாக்கியிருக்கிறது. இன்று அதிகாலை வேன் ஒன்று வேகமாக பயணித்துக் கொண்டிருந்த போது அல்லைப்பிட்டி சோதனை சாவடியில் அந்த வேனை நிறுத்துமாறு போலீசார் சைகை காட்டியிருக்கின்றார்கள். அந்த வாகனம் நிறுத்தாமல் வேகமாக சென்றிருக்கிறது. அதனை போலீசார் பின்தொடர்ந்து சென்ற போதிலும் கூட அந்த வாகனம் நிறுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன் போது அந்த வாகனத்தை நிறுத்துமாறு வானத்தை நோக்கி போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும், அந்த சந்தர்ப்பத்திலும் அந்த வாகனம் நிறுத்தாமல் சென்றதாகவும், அப்போது அந்த வாகனத்தை நோக்கி போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் அந்த இளைஞர் காயமடைந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு காயமடைந்த அந்த இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பலியாகியிருக்கின்றார். இது வடமாகாணத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அல்லைப்பிட்டி பகுதியில் மிகுந்த பதற்றமான ஒரு சூழலும் கூட உருவாகியிருக்கிறது. அந்த வாகனத்தில் பயணித்த மேலும் இருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். உண்மையில் அந்த துப்பாக்கிச் சூட்டின் பின்னணி என்ன, அந்த வாகனம் எதற்காக நிறுத்தப்படாமல் சென்றது என்பது தொடர்பான தகவல்கள் விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோன்று 9 வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மிக கொடூரமான கொலை சம்பவத்தின் பின்னணியில் இருந்த இருவர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 2011 மற்றும் 13ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வடக்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு குழு ஆவா குழு. இந்திய சினிமா பாணியில் வாள்வெட்டு சம்பவங்களை புரிந்த ஒரு குழுவே இந்த ஆவா குழு. முகமூடி அணிந்து மோட்டார் சைக்கிள்களில் சென்று தாக்குதல் நடத்துவது இவர்களின் நடவடிக்கையாக இருந்து வந்தது. குறிப்பாக பணம் பெற்றுக்கொண்டு பிறரை கொலை செய்யும் நடவடிக்கைகளை இந்த ஆவா குழு அந்த நேரத்தில் அரங்கேற்றியிருந்தது. அந்த காலப்பகுதியில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட விடயமாக அது இருந்தது. இவ்வாறான குழு உறுப்பினர்கள் இராணுவ புலனாய்வின் பின்னணியில் இயங்குவதாக அந்த காலப்பகுதியில் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில் போலீசாரின் தீவிர நடவடிக்கைகள் காரணமாக பல ஆவா குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த 2016ஆம் ஆண்டு வடமாகாணத்தில் இடம்பெற்ற மிகப்பெரிய படுகொலை சம்பவத்தோடு தொடர்புடைய 2 ஆவா குழு உறுப்பினர்கள் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்றார்கள். அவ்வாறு தப்பிச் சென்ற அந்த இருவரும் இந்தியாவில் தலைமறைவாகியிருந்தார்கள். அவர்களை கைது செய்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. சர்வதேச போலீசாரின் உதவியும் கூட நாடப்பட்டது. ஆனால் கடந்த 9 வருடங்களாக அவர்களை கைது செய்ய முடியாமல் இருந்தது. அவ்வாறு கைது செய்யப்படாமல் இருந்த அந்த இருவர் இன்று அதிகாலை இலங்கைக்கு வந்தபோது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த இருவர் மீது சந்தேகம் கொண்ட கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் உடனடியாக பாதுகாப்பு தரப்புக்கு அறிவித்ததை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது பயங்கரவாத தடுப்பு பிரிவினரிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தீவிரமாக தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் மூலமாக மேலும் பல தகவல்கள் வெளிவரலாம் அல்லது மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது போன்ற தகவல்களோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.